நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
வணக்கம் தமிழா. சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்துல அஜித்குமார் என்ற இளைஞன் காவல்துறையால் அடித்து கொல்லப்பட்டார். இதுதான் உண்மை. அதாவது அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள், காவல்துறையை சார்ந்தவர்கள் இவங்க தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதி கொள்கிறார்கள். அது மட்டும் இல்ல, சாதாரண மனிதர்களின் வாழ்க்கையுடைய நிலைமையை கூட இவர்தான் அவங்களுடைய வாழ்க்கையை கூட தீர்மானிக்கிறது அரசு பதவியில் இருக்கவங்களும் அரசு அதிகாரிகளும் காவல்துறையும் தான். அது என்னவோ சட்டம் ஒரு இருட்டறைன்னு சொன்னாங்களோ என்ன அண்ணா சொன்னாரு என்னன்னு தெரியல. ஆனா இந்த அளவுக்கு ஏழைக்கு ஒரு சட்டமும் பணக்காரனுக்கு ஒரு சட்டமும் இப்படிதான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. ஒரு இளைஞன் அந்த திருடனாவே இருக்கட்டுமே, அவங்களுடைய அம்மாவோட இடத்துல இருந்து பாருங்களேன், அந்த தம்பி இருக்கான் பத்தியா அவங்களோட இடத்துல இருந்து பாருங்களேன், அந்த விஷயம் எவ்வளவு கொடுமையானதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்துல ஒரு கோயில்ல காவலாளியா இருக்காரு அஜித்குமார் என்ற இளைஞன். அங்க 10 மணி போல நேகான்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு அவங்க பாட்டியை கூட்டிட்டு சாமி கும்பிட வருது. கார் கொஞ்சம் சைட்ல போடுங்கன்னு சொன்னோன்னா அவருக்கு கார் ஓட்ட தெரியல. பக்கத்துல இருந்து ஒரு கூட்டு காரை வந்து சைட்ல போடுறாங்க. 12 மணிக்கா வராங்க. வீட்டுக்கு போயிட்டு திரும்பி பார்க்கும் போது அங்க அவங்க வச்சிருந்த நகை இல்லை. எப்படி நகை இல்லைன்னொன்னே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. எப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னா ஒரு எஃப்ஐஆர் இல்லை, கையால எழுதுனதுல எதுவுமே கிடையாது. கம்ப்ளைண்ட் வந்து 100ல ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அந்த ரிஜிஸ்டர் கூட ஆகல. ஆனவுடனே காவல் நிலையத்திலிருந்து வந்து அஜித்குமார் அவர்களை, அஜித்குமார் மட்டும் இல்ல, கூட இருக்க அவங்க அண்ணன், சாரி தம்பி, அப்புறம் அங்கிருந்து உறவினர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 பேரை கூப்பிட்டுட்டு போய் அடிக்கிறாங்க. அடிக்கிறத மட்டும் இல்லாம காவல் நிலையத்துல எங்கெல்லாம் கேமரா இல்லையோ, எப்படி காவல் நிலையத்துல கேமரா இருக்குன்னு சொல்லிட்டு கேமரா இல்லாத இடம் ஓட, கால்நடை மருத்துவமனைக்கு பின்னால, இந்த மாதிரி திருபுவனத்துக்கு பக்கத்துல அந்த காவல் நிலையம், அதுக்கு பக்கத்துல எங்கெல்லாம் கேமரா இல்லையோ அங்கெல்லாம் வச்சு எந்த அளவுக்கு அடிக்கணுமோ அந்த அளவுக்கு ஒரு மனுஷனை அடிக்கிறாங்க. எப்படி அடிச்சிருக்காங்கன்னா தன்னுடைய உடம்புல 42 இடத்துல அதாவது இந்த சதை இருக்கு பாத்தீங்களா, சொல்றதுக்கு அந்த சதை பிதுங்குற அளவுக்கு அடிச்சிருக்காங்க. 18 இடத்துல உள்காயம் மட்டும் இல்லாம சதை பிதுங்கி இருக்கு. இந்த மண்டையில இருக்க காயங்கள் வந்து சிதறி இருக்கு. அந்த அளவுக்கு அவனை அடிச்சு தன்னுடைய வலி தாங்க முடியாம, அவங்க அடிச்ச வலி தாங்க முடியாம இங்க இருந்தா நம்ம செத்துருவோம், ஒருவேளை நம்ம நகை இருக்கிற இடத்த பொய் சொல்லியாவது அந்த இடத்துக்கு போயிட்டா, நம்மளை சார்ந்தவங்க இருக்கிற இடத்துக்கு போயிட்டா நம்மளை எதுவும் பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு நகை இருக்கிற இடத்த நான் சொல்றேன் வாங்கன்னு சொல்லிட்டு அந்த கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டோன்னே அங்க இருக்கும் போது சொல்ற, அங்க போன உடனே அஜித்குமார் அவர்கள் சொல்லியிருக்காரு, அங்க இருந்தா என்ன நீங்க அடிச்சே கொன்னுடுவீங்க, அதனாலதான் நான் பொய் சொல்லி இங்க கூப்பிட்டு வந்தேன், ஆனா சத்தியமா நான் நகை எடுக்கல அப்படின்னு சொன்ன உடனே அந்த கோயிலுக்கு பின்னால கால்நடை மருத்துவமனைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த இடத்துக்கிட்ட அவரை போட்டு அடி அடின்னு அடிச்சு அவருடைய ஆணுறுப்பில், எப்படி பெனிக்ஸ் ஜெயக்குமார் படுகொலை தூத்துக்குடியில் நடந்துச்சு பாத்தீங்களா, அதை விட மோசமா அதே மாதிரிதான் ஜெய்பீம் படம் பாத்தீங்களா, சேம் அதே மாதிரிதான் அந்த அஜித்குமார் அவர்களை அந்த அளவுக்கு கடுமையா அடிக்கிறாங்க. அடிச்ச ஒருத்தர் பயந்துகிட்டு அதை வீடியோவா எடுக்கிறாரு. எப்படி வீடியோவா எடுத்து இன்னைக்கு 1ஆம் தேதி ஜூலை மாசம் அதை கோர்ட்ல வந்து சப்மிட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த அடிச்ச அரக்கர்கள் பிரபு, ராஜா, கண்ணு, மணிகண்டன் இவங்க எல்லாம் சேர்ந்து தான் அவர் அடிச்சிருக்காங்க. ஒரு பணியிடம் மாற்றம் வந்து இந்த 5 பேரையும் பண்ணியிருக்காங்க. அந்த எஸ்பி அவர்களை காத்திருப்பவர் பட்டியலுக்கு வந்து மாத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த கால்நடை மருத்துவமனை அடிச்ச உடனே அந்த கோயில்ல இருந்தவங்க எல்லாம் பார்த்துட்டு அவரை கோயில்கிட்ட அந்த அங்கதானே காவலாளியா ஒர்க் பண்றாரு, அங்க வந்து அவரை ஒப்படைச்சிட்டு போன உடனே அங்கிருந்து தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போயிட்டு பார்த்த உடனே நைட்டு 10 மணிக்கு அவர் வந்து இறந்துடுறாரு. மருத்துவமனை வந்து பயந்துகிட்டு போலீஸுக்கு இன்ஃபர்மேஷன் பண்ணோம்னா அங்க இருந்து அதுக்குள்ள எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருது. இது வரைக்கும் தெரிஞ்சதுன்னா இவர் உயிரோட இருக்காருன்னு தான் தெரிஞ்சதே தவிர இறந்துட்டாருன்னு யாருக்கும் தெரியல. அங்கிருந்து உடனே அவரை ராஜாஜி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போகாம பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு, அங்க பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டுமா வேற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் அவரு இறந்துட்டார். அப்படி என்ன அவர் தப்பு பண்ணாரு? இதே திமுக அரசு, உண்மையிலே இதுல திமுக அரசு சம்பந்தப்பட்ட எம்எல்ஏக்கள், அங்க இருக்க மாவட்ட செயலாளர்கள் எல்லாமே இதுல வந்து இது காவல்துறைக்கும் தமிழக அரசுக்கும் எங்க களங்கம், எந்த பேர் களங்கம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பெனிக்ஸ் ஜெயக்குமார் படுகொலையில எவ்வளோ ஒரு இது பண்ணீங்க, எவ்வளோ பெரிய அரசியல் பண்ணீங்கன்னு நல்லா இங்க இருக்க மக்கள் அதிமுக ஆட்சியில இது நடந்ததுன்னு எவ்வளோ பெரிய அரசியல் பண்ண நீங்க இன்னைக்கு இந்த அஜித்குமார் அவர்கள் இறந்திருக்காரு. இதுல ஏன் வந்து ஐயோ இந்த மாதிரி ஆயிடுச்சு நடு ரோட்ல இறங்கி போராட்டம் பண்ணல? இல்ல இங்க இருக்க பெரிய பெரிய அமைச்சர்கள் யாராவது போய் அவங்க பாத்தீங்களா, ஏதாவது பண்ணீங்களா? எதுவுமே கிடையாது. திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க எதிர்கட்சியா இருக்கும் போது அனிதா மரணத்தையும் சரி, பீனிக்ஸ் ஜெயக்குமார் மரணத்தையும் சரி எவ்வளோ பெரிய அரசியலாக்குன நீங்க இன்னைக்கு இந்த அஜித்குமார் என்ற இளைஞன் ஜெய்பீம் படத்தை பார்த்துட்டு பொங்குன நீங்க பயங்கரமா பொங்குனீங்க. இந்த மாதிரிலாம் நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் ஆ ராசா அவர்கள் இருந்து திமுக கட்சியில் இருக்க எல்லாமே வந்து இந்த மாதிரி நடக்கக்கூடாது, இதற்கான கடுமையான சட்டங்கள் வரணும், அது வரணும், இது வரணும் பொங்குன நீங்க இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துல இருக்க நீங்க அஜித்குமார் இறந்து 4 நாள் ஆகுது, இன்னைய வரைக்கும் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அந்த குடும்பத்தை சந்திச்சிங்களா, பேசுனீங்களா, என்ன பண்ணீங்க? ஒன்னும் கிடையாது. நீங்க அரசியல் பண்ணணும்னு நினைச்சா மட்டும் நீங்க அரசியல் பண்ணுவீங்க. ஏதோ தப்பி தவறி நாம் தமிழர் கட்சியினரும் அதிமுகவும் அந்த பிஜேபி காரங்களும் சேர்ந்து அந்த இடத்துல ஒரு வக்கீல அரேஞ்ச்மெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் அப்பதான் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஆர் போட்டது கூட கடைசியா இப்ப கோர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் வந்து இழுப்பு வந்து தான் இறந்து போயிட்டாரு அப்படின்னு வாய் கூசாம காவல்துறையினர் வந்து பொய் சொல்லியிருக்காங்க. அந்த காவல்துறையில இருக்கிறதெல்லாம் யாரு? ஒருவேளை மேல இருந்து குச்சி வந்துட்டாங்களா? அவங்களும் மனுஷங்க தானே. நம்மள ஒருத்தவங்களை அடிக்கிறோமே, அவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் அதற்கான தண்டனைகள் கொடுக்க கோர்ட் இருக்கு, எல்லாமே இருக்கு. அந்த அளவுக்கு அடிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? 10 பவுனு நகை திருப்பி வாங்கி கொடுத்தா கூட வாங்கி கொடுத்தலாம். ஆனா இன்னைக்கு அந்த குடும்பத்தோடைய சூழ்நிலை, அவன் ஒருத்தவன் தான் சம்பாரிச்சிட்டான், இப்ப அவனையும் கொன்னுட்டீங்க. அந்த குடும்பத்தோடைய சூழ்நிலை யோசித்து பாருங்களேன். எவனோ ஒருத்தன் வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து கொன்னுட்டா அவன் தீவிரவாதின்றோம். இப்ப இங்க இருக்கிற நம்ம சொந்த பந்தத்தை நாமளே அடிச்சுட்டு, இப்ப நீங்க அடிச்சிட்டீங்க 5 பேர், இப்ப போலீஸ்காரங்களாம் சேர்ந்து ஒருத்தனை கொன்னுட்டீங்க, நீங்க இறக்கவே மாட்டீங்களா? இன்னைக்கு அவன் செத்துட்டா நாளைக்கு நீயும் சாவதானே போற. ஏன் அந்த மனித தன்மையோட இருக்கிறதுல என்ன போயிடும்? ஐயோ நம்ம அவனை அடிக்கிறோமே, சரி அடிச்சல, முதுகுலையோ பின்னாலே எங்கேயோ அடிச்சுட்டு விட வேண்டியதானே. ஆணுறுப்பை பார்த்து அடிச்சு இன்னைக்கு அவன் இறந்து போய் இன்னைக்கு அவன் குடும்பம் நடு ரோட்ல நிக்குது. அது மட்டும் இல்லாம வாய் கூசாம போய் சொல்றான், மொத்தம் 18 இடத்துல காயம், அந்த உடற்குறாய் மண்டையில இருந்து கீழே வரைக்கும் 42 இடத்துல பெரிய வீக்கங்கள் இருக்கு. இவ்வளோ தூரம் இருக்கு. எல்லாருடைய உடம்பையும் வந்து 1 மணி நேரம் தான் உடற்கூறு ஆய்வு பண்ணுவாங்களாம். ஆனா இந்த அஜித்குமாரோடைய உடலை 5 மணி நேரம் உடற்கூறு ஆய்வு பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த 6 காவலர்களும் சேர்ந்து அந்த அளவுக்கு அடிக்க வேண்டிய, என்ன 10 பவுன் நகை தானே சம்பாரிச்சு கொடுத்தலாமே, என்ன 10 லட்சம் அவன் சம்பாரிச்சு கொடுத்தலாமே, இன்னைக்கு ஒரு உயிரே போயிடுச்சே. அந்த வலியும் வேதனையும் அந்த ஆண் உறுப்புல இருந்து ரத்தம் வரும்போது அவர் எப்படி துடிச்சு இறந்துருப்பான். நம்மளாம் மனுஷனா. இன்னைக்கு அஜித்குமார் செத்துட்டான், இதே உலகத்துல நீங்க அவனை அடிச்சதால காவல் அதிகாரிகள்லாம் அப்படியே உயிரோட இருந்துருவீங்களா? இன்னும் 250 வருஷம் 300 வருஷம் உயிரோட இருந்துட போறீங்களா? ஒரு மயிரும் கிடையாது. இன்னைக்கு அவன் செத்துட்டான், நாளைக்கு நீயும் சாவதான் போற, உனக்கும் ஒரு குடும்பம் இருக்கு. அதை யோசித்து பாத்தீங்களா? வெக்கமா இருக்கு உண்மையாலுமே. காவல்துறை அப்புறம் நண்பன் சொல்றீங்க, எல்லாமே சொல்றீங்க. இதை இன்னைக்கு இறந்து போயிட்டாயா, ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை, அடிச்சே அவனை கொன்னுட்டீங்க. இதுதான் உண்மை. இதை வச்சு அரசியல்வாதிகள் அரசியல் பண்ணுவாங்க. ஆனா அந்த குடும்பத்துக்கான நியாயம், பினிக்ஸ் ஜெயக்குமார் குடும்பத்துக்கு இது வரைக்கும் நீதி கிடைச்சதா கிடையாது. அதே மாதிரி தான் இந்த அஜித்குமாரோடைய மரணம். ஒரு சாதாரண மனுஷனா எனக்கு கோவம் வருது, நான் கத்துறேன். இதே மாதிரி தான் ஏழைகளுக்கு ஒரு நியாயமும் பணக்காரர்களுக்கு ஒரு நியாயமும் தன்னுடைய வரலாறுகளை அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளும் காவல்துறை அவருக்காக எழுதிக்கிறாங்க. ஆனா நடுவுல ஏழப்பட்ட மக்கள் இல்ல, அதுக்கு பலிகடா ஆக்கி பலியாகிறாங்க. ஆனா இந்த காவல் அதிகாரிகளுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் தெரியல, நாளைக்கு நீயும் நாளைக்கு பொணமாதான் ஆவ போறதை நீ மறந்துட்டு இன்னைக்கு நான் மனுஷனா இருக்கேன்னு சொல்லிட்டு மற்ற மக்களை அடிமைப்படுத்தி அவன்கிட்ட இருக்க எல்லாத்தையும் அவனுடைய வீக்னஸ் பாயிண்ட் என்னன்னா அவனை அடிச்சே கொல்றீங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போதும்? என்ன பெரிய கடவுள் மயிறு மங்காணி ஒன்றும் கிடையாதுங்க. செத்து போயிட்டான், அவள் தான் முடிஞ்சிச்சு. இதுதான் வாழ்க்கை. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருங்க. விசாரணை பண்ணா கூட இந்த அளவுக்கு அடிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. விசாரணை பண்ணியிருக்கலாம், ஒரு கையோ காலோ உடைச்சிட்டு கூட விட்டுருக்கலாம், அவன் உயிரோட இருந்திருப்பான். ஆனா அவனை கொன்னு என்ன இதுக்கு மேல என்ன சொல்றதுன்னு தெரியல. வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம்.